அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதத்தின் நாயகனாக வேத பரம்பொருளாக வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ வரசக்தி விநாயக பெருமானுடைய அனுகிரக ஆசிர்வாதத்தோடு திருக்கோவிலூரிலே வீற்றிருக்கக்கூடிய உலகளந்த பெருமான் பூங்கோள புஷ்பவள்ளி தாயாருடைய அநேக ஆசிர்வாதத்தோடு இந்த குரோதியுடைய ஆண்டுடைய பலாபலன்களை பற்றி இந்த தொகுப்பில் கொடுக்கிறேன். பொதுவாக குரோதி வருடம் என்று சொல்லக்கூடியது பார்க்கும் பொழுது, அதாவது 14/4/2024 அன்று சித்திரை மாதம் 1ஆம் நாள் என்று அமையப்பெற்றிருக்கிறது. இந்த குரோதியிலே பார்க்கும் பொழுது ஒரு செய்யுள் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த செய்யுள் அப்படின்னு பார்க்கும் பொழுதே அதனுடைய ஆண்டுக்குண்டான பலாபலன்களை சற்று நாம் புரிந்து கொள்ளலாம். அதாவது என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர குரோதினில் கொல்லியிருக்கும் கல்லினால் பாரிசனங்கள் பயனடைவர், கார்மிக்க அற்பமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரியான பாடல். அதாவது கோரமான இந்த வருடத்திலே எங்கும் கொள்ளை களவு களங்கள் பெருகும், திருடர்கள் மக்களை தாக்கி அழிப்பர், ஊரில் பயம் மிகுதியாகும், மழை தேவையான நேரத்தில் மிக குறைவாகவே பெய்யும், காய்கறிகள் பற்றாக்குறைகள் ஏற்படுத்தும் என்பது இந்த ஆண்டிற்குண்டான செய்யுள் வரிகளாக நாம் பார்ப்போம். சரி, இந்த வருடத்துடைய கிரக ரீதியான பலன்கள் எவ்வாறு உள்ளது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ஆண்டு என்று சொல்லக்கூடியது சித்திரை மாதம் 1ஆம் நாள் விருட்சக லக்கணத்தில் மிதுன ராசியிலே சஞ்சாரம் என்று சொல்லக்கூடியது ஆரம்பிக்க சந்திரன் அமையப்பெற்றிருக்கிறார். அதே சமயம் அப்படின்னு பார்க்கும்போது லக்கணாதிபதி 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்தில் அமையப்பெற்றிருப்பதும், 3 4 கூடையவன் சனியும் 4ஆம் இடத்தில் அமையப்பெற்றிருப்பதும், அதே சமயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 8 9 8 அதே சமயம் 11 கூடைய புதனும் மீன ராசியிலோ, அதே சமயம் சுக்கிரன் 7 12 கூடிய சுக்கிரனும் இருக்க அமையப்பெறுவது மீன ராசியிலும், அதே சமயம் சூரியன் குரு இவங்க இருவரும் மேஷத்தில் அமைந்திருப்பதும் இந்த வருடத்திற்குண்டான கிரக நிலைகள் ஆகும். சரி, கிரக நிலைகள் இப்படி இருக்கிறது, பொதுவாக இந்த ஆண்டுகளிலே பலன்கள் எப்படி எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது லக்னாதிபதி ஏன்னா நம்ம எப்பயுமே நம்ம ஜோதிடத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா லக்னாதிபதியுடைய அமைப்பை தான் நம்ம முதல்ல எடுத்து பார்ப்போம். அந்த லக்னாதிபதி எந்த கிரகத்தோடு தொடர்பு பெற்றிருக்கிறார், அவர் ஏதாச்சும் சுபகோள்களோ அல்லது அசுபகோள்களோ பார்த்துருக்காங்களா அப்படின்னு என்று சொல்லக்கூடிய பார்வை பலம். அப்படி பார்க்கும் பொழுது லக்னாதிபதி செவ்வாய் 3 4 குடையவனோடு சேர்ந்து இணைய பெற்றிருப்பது அவ்வளவாக சிறப்பென்று சொல்லிட முடியாது. என்ன பழைய காலகட்டங்கள்லாம் பார்த்தோம்னா அரசனுக்கு ஆகாது ராஜகோபிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அரசுக்கு நெருக்கடியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். அதே சமயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் அதிபதியும் அதே சமயம் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமையப்பெற்றிருப்பது செவ்வாய் சனி சேர்க்கை. இந்த செவ்வாய் சனி சேர்க்கையை பற்றி பழைய நண்பர்கள் யூடியூப் வழியாக சொல்லியிருக்காங்க. டிமாடுலேஷன் ஆனது, மக்கள் பரிதவித்தது, கொரோனா பீரியட் அட்டாக் ஆனது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி காம்பினேஷனோட இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. இந்த செவ்வாய் சனி இணைய பெறும்போது கொஞ்சம் இந்த உடல் ரீதியான அனைவரும் ஒரு சிறு சிறு செக்கப்பாக இருந்தாலும் முடிஞ்ச அளவு பார்த்துக்கிறது பரவாயில்ல. ஏன்னா நான்காம் இடத்தில் அமையப்பெற்று ஹிருதய சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சைகள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதே சமயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது விண்வெளிகளில் நடத்தக்கூடிய நம்மளுடைய செயற்கைக்கோள்கள் திடீரென்று பார்க்கும்போது ஹேங்க் ஆகலாம் அல்லது பழுதடையலாம். வான்வெளி ஆராய்ச்சிகள் சிலது தோல்வியில் முடியலாம். அதே சமயம் பார்க்கும்போது மின் சம்பந்தப்பட்ட பொருட்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பொருட்கள் இவற்றினால் பல்வேறு விதமான பிரச்சனைகள் அதிகமாகலாம். வெடிக்கிறது, விபத்துக்குள்ளாவது, வண்டி வாகனங்கள் முறையான மெக்கானிக், முறையான சரியான ஓட்டுநர், சரியான ஒரு அலட்சியமற்ற ஒரு தன்மை நிலைகளில் கரெக்டாக இருந்தாங்கன்னா விபத்துக்கள் அது மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாம். அதே சமயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வருடத்திற்கு வான்வெளியில் நல்ல மேம்பாடுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் காய்கறிகளுடைய விலையேற்றங்கள் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கொஞ்சம் விலையேற்றங்கள் அதிகமாக இருக்கும். அதே சமயம் வெள்ளியின் விலை அப்படின்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக தென்படுகிறது. அதே சமயம் 2 6 2 குடையவன் என்று சொல்லக்கூடிய குரு 6ஆம் இடத்துல அமைய பெற்றிருப்பது இந்த ஃபைனான்ஸில் போய் பணம் போட்டு விடுறது, அதே சமயம் அப்படின்னு பார்க்கும்போது சீட்டு போட்டு பணம் சேமிக்கிறது, இது மாதிரி இருந்தால் முடிஞ்ச அளவு இந்த ஆண்டு தவிர்த்துக்கிறது பரவாயில்ல. இப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த பணங்கள் வராமல் உங்களுக்கு மன உளைச்சல்களை தான் அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்குமே தவிர பண வரவுகள் என்று சொல்லக்கூடியது நிறுத்தாது. அதே மாதிரி கடற்கரை பிரதேசங்களுக்கு சுனாமி வரலாம். அதே மாதிரி பார்க்கும்பொழுது இப்போல்லாம் எங்கெங்கேயோ போயிடுச்சு. இந்த பழைய காலகட்டங்களில் சீதாள பேதின்ற ஒரு 6-7 இதை தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் பார்க்கும்போது எதேதோ மாற்றங்கள் இருக்குது. சுனாமிகள் வரலாம், அல்லது எல்லை பாதுகாப்பு படையினர்களால் வந்து அனைத்து விதமான முக்கியமான கடற்கரை பிரதேசங்களை லாக் பண்ணலாம். இது மாதிரியான சூழ்நிலைகளும் இந்த ரீதியாக உண்டு. அதே சமயம் வெடிபொருட்கள் சம்மந்தப்பட்ட கிடங்குகள், பார்க்கும் பொழுது பட்டாசு தொழிற்சாலை, அதே மாதிரி பார்க்கும் பொழுது நெருப்பை பயன்படுத்தக்கூடிய மூலாதாரமாக இருக்கக்கூடிய அனைத்து இடங்கள்லையும் கொஞ்சம் வெடி விபத்துக்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கடற்கரை பிரதேசங்களுக்கு நெருக்கடி. அதே சமயம் அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் இடம் கொஞ்சம் அனைவருக்கும் கொஞ்சம் சுகத்தை அந்தந்த வயது காலகட்டங்களில் போய் மருத்துவ சிகிச்சை, மருத்துவ சம்மந்தப்பட்ட தன்மைகள் இவை அனைற்றையும் போய் பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் எதுவுமே ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதே சமயம் அவங்களுடைய ஜனன காலத்திலேயே அஷ்டமாதிபதி திசாபுத்தியே நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா அறுவை சிகிச்சை அது மாதிரி நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த வருடங்களில் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேறு என்னென்ன பாயிண்ட், ப்ளஸ் பாயிண்ட்டு இது இன்னுமே சொல்லுங்களேங்கிறத விட ப்ளஸ் பாயிண்ட் நல்லாயிருக்கு. புதன் சுக்கிரன் இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது பார்க்கும் பொழுது காதல் திருமணங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெண்களுக்கு உண்டான அரசின் கடுமையான சட்டங்கள் வந்து கொஞ்சம் பெண்களுக்கு அதிக பாதுகாப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பார்க்கும் பொழுது பாராளுமன்ற தேர்தலில் அப்படின்னு பார்க்கும் பொழுது சற்றே இழுபறியான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்க்கும் பொழுது செயற்கைக்கோள், வானியல் பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகள் உண்டு. அதே சமயம் மழை வந்து தேவையற்ற விளைச்சல் அறுவடை பண்ணலாங்கிற டைமில் வந்து விளைச்சலை வந்து பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. முன்கூட்டியே அனைவரும் திட்டமிட்டு அந்த காரியத்தை செயல்படுத்துவது நல்லது. அதே சமயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாட்கால் பிராணிகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது நன்சை புன்சை நாட்கால் பிராணிகள் என்று சொல்லக்கூடிய ஆடு போன்றவற்றினால் வர்த்தக லாபங்கள் ஏற்படுத்தலாம். வர்த்தக லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே சமயம் முதலீடு நான் போட சொல்லியிருந்தேன். சரியான முதலீடுகளை சரியான திட்டமான நம்பகத்தரமான இடங்களில் போடுவது பரவாயில்ல, அதுக்கு உத்தரவாதத்தோடு போடுவது பரவாயில்ல. தேவையில்லாத அறிமுகம் இல்லாதவர்கிட்ட போட்டு பணத்தை தொலைத்து விட வேண்டாம். மற்றபடி எப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்போது சென்ற வருடத்தை விட இந்த வருடம் கொஞ்சம் மத்தியம பலன்களாக தான் இருக்குது. மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களையும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கே உண்டான பலன்களையும் அடுத்தடுத்து என்னுடைய தொகுப்பில் கொஞ்சம் விரிவாகவே கொடுக்கலான் இருக்கேன். எந்தெந்த மாவட்டத்தில் சார்பு வரக்கூடிய நோய்கள், அவங்களுக்கு வரக்கூடிய ஃபைனான்சியல் எந்த விதத்தில் முடக்கம் வரலாம், அதை எப்படி அவங்க சார் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக சொல்லலான் இருக்கேன். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.